வணக்கம் நண்பர்களே. விநாயகர் பூஜையில் துளசியை வைப்பது மிகப்பெரிய பாவம் என்று உங்களுக்கு தெரியுமா? அமைதியின் வடிவமான விநாயகர் ஏன் துளசி தேவிக்கு பயங்கரமான சாபத்தை கொடுத்தார்? எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த புனிதமான துளசி ஏன் விநாயகருக்கு மட்டும் ஆகாது? விநாயகருக்கும் துளசி தேவிக்கும் இடையே நடந்த அந்த மோதல் என்ன? இதோ ஒரு சுவாரஸ்யமான கதை. அந்த புராண ரகசியத்தை இப்போது பார்க்கலாம். ஒரு முறை விநாயகப் பெருமான் கங்கை நதி கரையில் அமர்ந்து மிக கடுமையான தவத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் தர்மத்வஜ மன்னனின் மகளான துளசி தேவி தனக்கு ஏற்ற ஒரு சிறந்த கணவனை வேண்டி புனித யாத்திரை மேற்கொண்டிருந்தார். கங்கை கரையில் அமர்ந்திருந்த விநாயகர் யானை முகத்துடன் இருந்தாலும் மிகுந்த தேஜசுடனும் அழகிய தோற்றத்துடனும் ஜொலித்தார். அவர் மீது சந்தனம் பூசப்பட்டு ரத்தினங்கள் அணிந்து காணப்பட்டார். இந்த தெய்வீக அழகை கண்ட துளசி தேவி விநாயகர் மீது காதல் கொண்டு மயங்கினார். துளசி தேவி நேராக விநாயகரிடம் சென்று அவரது தவத்தை கலைத்தார். பின்னர், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர், நான் உங்களை மணக்க விரும்புகிறேன் என்று தனது விருப்பத்தை தெரிவித்தார். கண் விழித்த விநாயகர் தன் தவம் கலைந்ததால் வருத்தமடைந்தார். அவர் துளசியிடம், தாயே, நான் ஒரு பிரம்மச்சாரி. திருமணம் என்பது வாழ்க்கையில் பற்றையும் துக்கத்தையும் தரக்கூடியது. எனவே நான் உன்னை திருமணம் செய்ய முடியாது என்று உறுதியாக கூறிவிட்டார். தன்னுடைய அன்பை நிராகரித்ததால் துளசி தேவிக்கு கடும் கோபம் வந்தது. உனக்கு கட்டாயம் 2 திருமணங்கள் நடக்கும் என்று சாபமிட்டார். இதை கேட்டு கோபமடைந்த விநாயகரும் பதிலுக்கு, நீ ஒரு அசுரனை ராகதனை திருமணம் செய்வாய். அதன் பிறகு ஒரு செடியாக மாறி பூமியில் பிறப்பாய் என்று எதிர் சாபம் கொடுத்தார். விநாயகரின் சாபத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த துளசி தன் தவறை உணர்ந்து விநாயகரிடம் மன்னிப்பு கேட்டார். கருணை கடலான விநாயகர் அந்த சாபத்தை முழுமையாக நீக்க முடியாது என்றாலும் அதை குறைத்து நன்மையாக மாற்றினார். விநாயகர், துளசி, நீ சங்கசூடன் என்ற அசுரனை மணப்பாய். இவன் முற்பிறவியில் கிருஷ்ணரின் நண்பன் சுதாமாவாக இருந்தவன். அதன் பிறகு நீ ஒரு புனிதமான துளசி செடியாக மாறுவாய். திருமால், விஷ்ணு மற்றும் கிருஷ்ணரின் பூஜையில் நீ மிக முக்கியமான இடத்தை பிடிப்பாய். நீ இல்லாமல் விஷ்ணு பூஜை முழுமையடையாது. அனைத்து தேவர்களாலும் நீ போற்றப்படுவாய். இறுதியாக விநாயகர் ஒரு நிபந்தனையையும் விதித்தார். நீ எனக்கு சாபம் கொடுத்ததாலும் என் தவத்தை கலைத்ததாலும் என்னுடைய பூஜையில் உனக்கு எப்போதும் அனுமதி கிடையாது. என்னை வழிபட யாரும் துளசி இலைகளை பயன்படுத்தக்கூடாது. இதனால்தான் இன்றும் விநாயகர் சதுர்த்தி அல்லது துளசி இலைகளை அர்ப்பணிப்பது பாவமாக அல்லது அபசகுணமாக கருதப்படுகிறது. விநாயகருக்கு அருகம்புல் மட்டுமே உகந்தது. துளசியின் சாபம் பலித்ததா என்றால், ஆம். துளசி கொடுத்த சாபத்தின்படியே பிற்காலத்தில் விஸ்வகர்மாவின் மகள்களான ரித்தி மற்றும் சித்தி ஆகிய இருவரையும் விநாயகர் திருமணம் செய்து கொண்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. விநாயகர் பக்தர்கள் அனைவரும் கமெண்டில் ஜெய் விநாயகா என்று பதிவிடவும்.